பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலக்கது தரபுனா லின்னாசி ஃபி ஹாதல் குர்ஆன் மின் குல்லி மசல். இந்த குர்ஆனிலே எல்லா விதமான உபமானங்களையும் மனிதர்களுக்காக நாம் சொல்லியிருக்கிறோம். வலையின் ஜீத்தஹும் பி ஆயத்தின், நிராகரிக்கக்கூடியவர்களிடத்திலே அத்தாட்சிகளை நீங்கள் கொண்டு சென்றாலும் லயகூலன்னல்லதீன கஃபரு, காஃபிரானவர்கள் கூறுவார்கள், இன் அன்தும் இல்லா முபுத்திலூன், நீங்கள் பொய்யர்களே தவிர வேறில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கதாலிக யத்பவுல்லாஹு அலா குலூபில்லதீன லா யஅலமூன், இதே போலத்தான் அறிவில்லாதவர்களுடைய உள்ளங்களிலே அல்லாஹ் முத்திரை அடித்து விடுகிறான். ஃபஸ்பிர், நாயகமே பொறுமையோடு இருங்கள். இன்ன வாதல்லாஹி ஹக்குன், அல்லாஹ்வுடைய வாக்குறுதி உண்மையானது. வலா யஸ்தஹிஃபன்னக அல்லதீன லா யூகினூன், மறுமையின் மீது உறுதி கொள்ளாதவர்கள் உங்களை லேசாக கருதிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்துகளிலே என்ன சொல்லுகிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹக்கான விஷயங்களை இந்த பரிசுத்தமான குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா தெளிவான முறையிலே அல்லாஹ் தஆலா சொல்லி இருக்கிறான். அல்லாஹ் தஆலா உதாரணங்களை சொல்லி சொல்லி அல்லாஹ் தஆலா மக்களுக்கு ஹக்கான விஷயத்தை அல்லாஹ் தெளிவுபடுத்தி இருக்கிறான். எதுக்காக அல்லாஹ் தஆலா இப்படி உதாரணங்களை சொல்லி சொல்லி தெளிவுபடுத்துகிறான் அப்படின்னு சொன்னால் மக்கள் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. அப்புறம் அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த நிராகரிக்கக்கூடியவர்களிடத்துல நீங்கள் மோஜிசாக்களை கொண்டு போனா, அவர்களிடத்துல நீங்கள் ஏதாவது அத்தாட்சியை கொண்டு போனா, அதை அவங்க பார்த்துட்டு உடனே சட்டுண்டு உடனே கொஞ்சம் கூட யோசிக்காம இதை சூனியம் என்று சொல்லிவிடுவார்கள், அசத்தியம் என்று சொல்லிவிடுவார்கள், பொய் என்று சொல்லிவிடுவார்கள். அதை தான் அல்லாஹ் சொல்லுவான், வலையின் ஜீத்தஹும் பி ஆயத்தின் லயகூலன்னல்லதீன கஃபரு இன் அன்தும் இல்லா முபத்திலூன். பட்டுண்டு சொல்லிடுவான், யோசிக்கவே மாட்டான். இது அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து கொடுக்கப்பட்ட அற்புதமாச்சே, இது சாதாரண மனிதர்களால் செய்ய முடியாதே அப்படின்னு சொல்லியெல்லாம் யோசிக்க மாட்டான். உடனே அதை பொய், அதை அசத்தியம், அதை சூனியம் அப்படின்னு அவன் சொல்லிடுவான் காஃபி. பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திரனையே ரெண்டா பிளந்து காட்டுனாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், இக்தரபதி சாத்து வன்ஷக்கல் கமர், கியாமத் நெருங்கி விட்டது, சந்திரன் இரண்டாக பிளந்து விட்டது.
அல்லாஹ் சொல்லி காட்டும். சந்திரனை ரெண்டா பிளந்தாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் ஈமானை ஏற்றுக்கிட்டாங்களான்னா ஈமானை ஏற்றுக்கல. அப்பயும் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், இதெல்லாம் சூனியம், இதெல்லாம் மேஜிக்கு அப்படின்னு சொன்னாங்க. மேஜிக்கார மேஜிக் பண்ணி காட்டுறான்ல, அந்த மாதிரி இது மேஜிக்கு அப்படின்னு. மேஜிக்கார மேஜிக் பண்ணி காட்டுறான்னு சொன்னால் அவன் ட்ரிக்ஸை வச்சு பண்ணி காட்டுறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திரனை பிளந்து காட்டினார்கள் அப்படின்னா மெய்யாலுமே பிளந்து காட்டினார்கள். ரெண்டா மெய்யாலுமே பிளந்து காட்டும். அப்போ அதை பார்த்தால் தெரியுமில்ல, எது உண்மை எது பொய் எது டூப்ளிகேட்டுன்னு தெரியுமில்ல. அது தெரிஞ்சும் கூட அவங்க வந்து கொஞ்சம் கூட அதை யோசிக்காமல் சட்டுண்டு பொய் சூனியம் அப்படின்னு சொல்லி இப்படி சொன்னாங்க. அதை தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், லயகூலன்னல்லதீன கஃபரு இது அன்தும் இல்லா முப்திலூன். காஃபிரானவர்கள் சட்டுண்டு சொல்லிடுவாங்க அதை பொய்ன்னு சொல்லி. இப்படி அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுவான், இது ஏன் இப்படி அவங்க யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க தெரியுமா? அதை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு ஆயத்தில் சொல்லுவான், இன்னல்லதீன ஹக்கத் அலைஹிம். அந்த ஆயத்தில் அல்லாஹ் பேசும்போது, எவர்களின் மீது உங்களுடைய இறைவனுடைய வார்த்தை உறுதியாகிவிட்டதோ, இவன் தலையெழுத்துல ஈமான் இல்லை அப்படின்னு அல்லாஹ் எவன் தலையெழுத்துல ஈமான் இல்லைன்னு அல்லாஹ் முடிவு பண்ணிட்டானோ அவன் ஈமானை ஏற்றுக்க மாட்டான். அவன்கிட்ட எல்லா அத்தாட்சியையும் காட்டினாலும் சரி, நீங்கள் என்ன வேணா காட்டுங்க. பாருங்க, ரசூல்லா சந்திரனையே கலந்து காட்டினாங்க இல்லையா? சந்திரனுக்கு போய் இறங்குனதையே பெருசாக பேசுகிறோம். ரசூலல்லா உலகத்தில் நின்றுக்கிட்டே சந்திரனை பிளந்து காட்டினாங்க. அதுவும் 1400 சில்லற வருஷங்களுக்கு முன்னாலேயே செஞ்சு காட்டினாங்க. அவ்வளோ பெரிய விஷயத்தை செஞ்சு காட்டியும் கூட அவங்க ஏற்றுக்கல பாருங்க. அதான் அல்லாஹ் சொல்கிறான், எவன் தலையெழுத்துல ஈமான் அல்லாஹ் எழுதலையோ அவன்கிட்ட நீங்கள் என்ன அத்தாட்சி காட்டினாலும் சரி, என்ன பெரிய மோஜிசாவை நீங்கள் காட்டினாலும் சரி, அவன் ஏற்றுக்க மாட்டான். நோவினை தரும் வேதனையை அவன் சுவைப்பான் அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்கிறான். அதுதான் எவன் விதியில என்னத்தை அல்லாஹ் எழுதுனானோ அதுதான் நடக்குது, அதுதான் நடக்குது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதே தான் இந்த ஆயத்திலையும் அல்லாஹ் சொல்கிறான். யோசிக்க மாட்டான், உடனே சொல்லிடுவான் மோஜிசாவை பார்த்துட்டு, இன் அன்தும் இல்லா முபத்திலூன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிடுவான். அல்லாஹ் அதை தான் இங்கே சொல்றான், கதாலிக யத்பஉல்லாஹு அலா குலூபில் லதீன லா யஅலமூன். அறிவில்லாதவர்களுடைய இதயங்களை அல்லாஹ் இப்படித்தான் அல்லாஹ் முத்திரையிடுகிறான். அவன் உள்ளம் சிந்திக்காது, அவனுடைய சிந்தனை வேலை செய்யாது. பெரிய அறிவுக்காரனாக இருப்பான், பெரிய மூலக்காரனாக தான் இருப்பான். ஆனால் இந்த விஷயத்துல பார்த்தா அவனுடைய மூளை வேலை பண்ணாது, அவனுடைய மூளை மங்கி போயிடும், மழுங்கி போயிடும். இதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான்.
பிறகு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், ஃபஸ்பிர், நாயகமே சபரோடு இருங்கள், சபரோடு இருங்கள். உங்களுடைய விரோதிகள், உங்களுடைய துரோகிகள் எல்லாம் உங்களை தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் பொறுமையாக இருங்க. அல்லாஹ்வுடைய கட்டளை அதுதான். அல்லாஹ்வுடைய உதவி இருக்குது, உடனே வந்துடுறது கிடையாது. அல்லாஹ் தஆலா சோதனைகளை கொடுத்து அல்லாஹ் பார்ப்பான், எனக்காக யார் உயிர் கொடுக்கிறார்கள், எனக்காக யார் பொறுமையோடு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத அல்லாஹ் பார்க்கிறான். ஸோ அல்லாஹ் ரசூலுல்லாவுக்கும் அதுதான் சொல்கிறான், பொறுமையா இருங்க நாயகமே, அல்லாஹ்வுடைய வாக்குறுதி உண்மையானது. இன்னவாதல்லாஹி ஹக்குன், அல்லாஹ்வுடைய வாக்குறுதி உண்மையானது. அவன் நிச்சயம் ஒரு நாள் உங்களுக்கு வெற்றியை அல்லாஹ் கொடுப்பான், அல்லாஹ் உங்களுக்கு உதவியை செய்வான். இம்மை மறுமையிலே உங்களுக்கும் உங்களை பின்பற்றியவர்களுக்கும் விரோதிகளுக்கு முன்னால் அல்லாஹ் தஆலா வெற்றி வாய்ப்பை, வெற்றி வாழை அல்லாஹ் சூட வைப்பான் அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். உங்க வேலை என்ன தெரியுமா? ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் அதுதான் சொல்லும். உங்களுடைய வேலை என்னன்னு சொன்னா, விரோதி துரோகி அவன் என்ன வேணா பண்ணட்டும், நீங்க உங்க வேலையை நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்க ஹக்கான விஷயத்திலே நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். ஒரு இன்ச்சு கூட, ஏக் இன்ச்சு இடர் உதர் நாகட்டோ, ஒரு இன்ச்சு கூட இங்கிட்டு அங்கிட்டு நவுந்துராதீங்க. நீங்க ஹக்கானவர்கள் அப்படின்னா ஹக்குல நிலைத்து நிற்க வேண்டும், கொஞ்சம் கூட நவரக்கூடாது. அவன் அடிக்கிறான், இவன் அடிக்கிறான், எவன் அடிச்சா என்ன, நீங்க ஹக்குல அப்படியே பொறுத்து இருக்கணும். ஒரு நாள் வரும், அந்த நாள் அல்லாஹ் உதவி செய்வான். அதுல தான் ஹிதாயத் இருக்கிறது. இதை தவிர வேற எல்லாம் பாத்தில், எல்லாம் அசத்தியம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லு. ஃபஸ்பிர் இன்ன வஅதல்லாஹி ஹக்குன் வலா யஸ்தகிஃபன்னக அல்லதீன லா யூகினூன். நாயகமே பொறுமையாக இருங்கள், அல்லாஹ்வுடைய வாக்குறுதி உண்மையானது. மறுமையை உறுதி கொள்ளாதவர்கள் உங்களை சாதாரணமாக நினைத்து விட வேண்டாம், சிறியதாக நினைத்து. இன்னைக்கு எல்லாம் முஸ்லீம்களை வந்து சாதாரணமாக தானே நினைக்கிறாங்க, எல்லாம் சின்ன கூட்டம், அழிச்சு போடலாம், காலியாக்கிடலாம் அப்படின்னு. அடே, இந்த உலகம் இருக்குதே, ஏழு ஏழு வானம் ஏழு ஏழு பூமியே ஒரு ஈமான்தாரிக்காக தான் இயங்கி கொண்டு இருக்கிறது. இல்லைன்னா இந்த 7 வானமும் இல்லை, பூமியும் இல்லை. அப்புறம் எங்கே இருந்த இஸ்ரேலும் யகூதியும் எல்லாத்தையும் எல்லாம் அழிச்சு போட்டு போடுவான். ஒரு மூமின் லா இலாஹா இல்லல்லா அல்லா அல்லான்னு சொல்ற வரைக்கும் உலகம் இயங்கும்.
அப்படிங்கிறப்போ அல்லாஹ் இருக்கிறானே, ஆனால் மூமின்களுக்கு அல்லாஹ் சோதனை கொடுத்து அல்லாஹ் பார்ப்பான், எவ்வளோ இவனுடைய ஈமான் எந்த தரம் இருக்குது அப்படின்னு பார்ப்பான். ஒரு நாள் வரும், அன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் சும்மா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலாவினுடைய உதவி அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ் ரசூல் அல்லாவுக்கு அதுதான் அல்லாஹ் சொன்னான். ஹஜரத் கத்தாதா ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹஜரத் அலி ரதி அல்லாஹ் தாலா அன்ஹு அவர்கள் ஒரு வாட்டி சுபுஹு தொழுகையை தொழுதுட்டு இருந்தாங்களோ தொழு வச்சுட்டு இருந்தாங்களோ. அப்போ ஒரு ஹாரிஜி, அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பிடிக்காதவர்கள் அவங்கெல்லாம் ஹாரிஜி. ஷியாக்காரன் இருக்கிறானே, அலி ரதியல்லாஹு அன்ஹு அவங்கள தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க, ஒரே அடியா தலைக்கு மேலே தூக்கி வச்சுட்டு. ஹாரிஜி அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பிடிக்காதவன். எல்லாம் இருக்கிறாங்க, அந்த பக்கம்தான் இருக்கிறாங்க. இந்த ஜோர்டானு, லெபனானு, ஹாரிஜி, ஷியா எல்லா பையனும் இருக்கிறான். அப்போ ஒரு வாட்டி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுபுஹ் தொழுகையை தொழு வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு ஹாரிஜி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபா, அவங்க பேரை சொல்லி கூப்பிடுறான். அவன் பேரை சொல்லி கூப்பிட்டு குரானுடைய ஒரு ஆயத்தையும் ஓதுறான். வலக்கது ஊஹிய இலைக்க வயிலல்லதீன மின் கப்லிக், உங்களுக்கு வஹி அனுப்பப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு முன்னுண்டானவர்களுக்கும் வஹி அனுப்பப்பட்டிருக்கிறது. லைன் அஷ்ரக்த லயஹ்பதன்ன அமலுக், நீங்க ஷிர்கு பண்ணீங்க உங்க அமலெல்லாம் அழிஞ்சு போயிடும். வல தகூனன்ன மினல் ஹாசிரீன், நீங்க நஷ்டவாளிகளாகி விடுவீர்கள் அப்படின்னு சொல்லி இந்த ஆயத்தை அவன் ஓதுறான், சத்தமாக ஓதுறான். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கோபம் வரணும்ல, கோபம் வரணும்ல, சைத்தான் பிடிச்சவனேன்னு தொழுவையை விட்டுட்டு போய் அவனை வெளுத்திருக்கணும்ல. ஆனால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மௌனமாக இருந்து அவன் ஓதுற ஆயத்தையும் கேட்டு அதை விளங்கி தொழுகையிலேயே அவனுக்கு பதிலும் சொன்னார்கள். குரானுடைய ஒரு ஆயத்தை ஓதி, அது இந்த ஆயத்து தான். ஃபஸ்பிர், பொறுமையோடு இருங்கள். இன்ன வாதல்லாஹி ஹக்குன், அல்லாஹ்வுடைய வாக்குறுதி உண்மையானது. வலா யஸ்தகிஃபன்னக அல்லதீன லா யுகீனூன், மறுமையின் மீது உறுதி கொள்ளாதவர்கள் நாயகமே உங்களை லேசாக கருதிவிட வேண்டாம் அப்படிங்கிற இந்த ஆயத்தை ஹஜ்ரத் அலி அவர்கள் பதிலாக அவர்கள் தொழுகையிலேயே இந்த ஆயத்தை ஓதி பதிலாக சொன்னார்கள். என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால், எடுத்த எடுப்புக்கு எல்லாத்துக்கும் சண்டைக்கு போயெல்லாம் நிற்கக்கூடாது. சபுரு ரொம்ப முக்கியம். சபுரு எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். சபுரு இல்லைன்னா அல்லாஹ் எல்லாருக்கும் அதுதான் கட்டளை இடுகின்றான். நபிமார்களுக்கும் அல்லாஹ் சபுரை தான் சொன்னான். முழு உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் ஈமான்தாரிகளுக்கும் அல்லாஹ் சபுரை தான் அல்லாஹ் தாலா இருக்கிறான்னு சொல்லி காட்டுகிறான். இந்த சூறா இருக்குதே ரொம்ப ஒரு பரக்கத்தான ஒரு சூறா. சுபுஹு தொழுகையில் இந்த சூறாவை ஓதுறது முஸ்தஹப்பாக இருக்கிறது. இந்த சூறா பற்றி ஒரு சஹாபி சொல்கிறாரு, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சுபுஹ் தொழுகையில் சுபுஹ் தொழு வைத்து கொண்டிருந்தார்கள். அதில் இந்த சூறாவை ஓதுனாங்க. இந்த சூறாவை ஓதிக்கிட்டே இருக்கும்போது நபி அவர்களுக்கு ஏதோ ஒரு ஆயத்து மறந்து போச்சு. அதனால் ஆயத்து மறந்து போகிறதுங்கிறது வந்து ரசூலுல்லாவுக்கே ஏற்பட்டிருக்குது. அது ஒரு பெரிய குறை கிடையாது. மக்கா மதீனாவிலெல்லாம் உலமாக்களை பார்த்தீங்கன்னா ஓதும்போது திடீர்னு ஆயத்தை மறந்துடுறாங்க. பின்னால் இருந்து மற்ற உலமாக்கள் எடுத்து கொடுக்குறாங்க. மனுஷன் தானங்க, எல்லாம் வானத்தில் இருந்தால் குதிச்சாங்க, அதனால் மறதி வரத்தானே செய்யும். இப்போ ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறந்துட்டாங்க. தொழுகை முடிஞ்சிச்சு. தொழுகை முடிஞ்சதுக்கு அப்புறமேல ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க மக்களிடத்துல, உங்களில் சில பேர் ஒழு சரியாக செய்யாமல் வந்து தொழுவையில் வந்து சேர்ந்துடுறீங்க, இனிமேலே நம்மக்கிட்ட நம்ம கூட வந்து தொழுகிறவங்க ஒழு சரியாக பண்ணிட்டு வாங்க அப்படி சொல்லி இப்படி சொன்னாங்க. இந்த ஹதீஸ் ஹசன், இந்த ஹதீஸுடைய சனதும் ஹசன், இதனுடைய மத்தனும் ஹசன். ரொம்ப அற்புதமான ஒரு ஹதீஸு இந்த ஹதீஸு. இதில் ஒரு பெரிய செய்தியை அல்லாஹ் தாலா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸில் ஒரு பெரிய செய்தியை சொல்கிறாங்க. என்னன்னா, பின்னால் நின்று தொழுகிறவங்களுடைய தொழுகைக்கும் இமாமுடைய தொழுகைக்கும் கனெக்ஷன் இருக்குது. பின்னால் நிற்கிறவங்க ஏதாவது கொலைப்படி பண்ணாங்கன்னு சொன்னால் இமாம் அவருக்கு பாதிக்கும். இந்த லாரி டிரைவரு வண்டியில் லோடு ஏற்றும் போது என்ன பண்ணுவான்னா, நின்று லோடு மேனுங்களை ஏற்ற சொல்லுவான். இந்த மூட்டையை இங்கே வை, அந்த மூட்டையை அங்கே வை அப்படின்னு கரெக்டாக அவன் வந்து நின்று அதை கரெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் மேலே தான் தார்பாயை போட்டு மூடுவான். ஏன்னு சொன்னால் இவங்க பாட்டுக்கு வேலை முடிஞ்சால் போதும்னு சொல்லி மூட்டையை கண்ணா பின்னான்னு லாரியில் ஏற்றி விட்டாங்கன்னு வைங்க, அவன் போய் ஸ்டேரிங்கை பிடிச்சான்னு சொன்னால் ஒழுங்காக வண்டி ஓட்ட முடியாது. இந்த பக்கத்து இழுத்தானா அந்த பக்கத்து வண்டி இழுத்துக்கிட்டு போகும். லாரி டிரைவருங்களுக்கு தெரியும். அதனால் அவன் நின்று மூட்டை இங்கிட்டு ஏற்று அங்கிட்டு ஏற்று சொல்லுவான். அதனால் முக்ததிகள் பின்னால் கரெக்டாக இருந்தால் தான் இமாமுடைய தொழுகையும் சரியாக இருக்கும். இமாமுடைய தொழுகை சரியானா தான் முக்ததிகளுடைய தொழுகை முழுமையான முறையில் அது சரியாக ஆகும். முக்ததியுடைய தொழுகை இமாமுடைய தொழுகையோடு சம்பந்தப்பட்டது, இமாமுடைய தொழுகை அது முக்ததிகளோடு சம்பந்தப்பட்டது. அதனால் இமாமும் கரெக்டாக இருக்கணும், முக்ததிகளும் அவர்களும் சரியாக இருக்கணும் அப்படிங்கிறது இந்த ஹதீஸ் மூலமாக தெரிகிறது. அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.